ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். murugan அப்படின்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த முருகனுடைய அறுபடை வீடுகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இலவசமாக ஆன்மீக சுற்றுலா அழைத்து செல்கிறாங்க. அப்படிங்கும்போது யாருக்காவது வேண்டான்னு சொல்ல தோணுமா? ஆமாங்க. இது எப்படி போகலாம், எப்படி அப்ளை பண்ணணும், எப்போ கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் ஃபுல்லாக இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமாங்க, முருகப்பெருமான் அறுபடை வீடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா முருக பக்தர்களை இலவசமாகவே ஆன்மீக சுற்றுலா வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்து சமய அறநிலைத்துறை பார்த்தீங்கன்னா முடிவு செஞ்சுருக்காங்க. இந்த ஆன்மீக சுற்றுலாவில் நீங்கள் வந்து கலந்துக்கணும், நாங்களும் போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து போய்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் படி தான் பார்த்தீங்கன்னா இந்த 6 படை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இந்த 6 படை வீடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா 200 பக்தர்கள் அப்படின்னு சொல்லி வருஷத்துக்கு 5 முறை, அதாவது 1000 பக்தர்களை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்டணமுமே இல்லாமல் ஃப்ரீயாக நாங்களே கூட்டிகிட்டு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எல்லாருமே அப்ளை பண்ணலாமா, யார் வேணாலும் போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, சில நிபந்தனைகள் இருக்குது. ஸோ அதில் இருக்கிறவங்க மட்டும்தான் போய் இதில் வந்து கலந்து கொண்டு அந்த தரிசனங்களை வந்து பெற முடியும். இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தா இந்த முருக பக்தர்களில் மூத்த குடிமக்கள், அதாவது 60 வயது முதல் 70 வயது வரை இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே தடவை இந்த அறுபடை வீடுகளையும் சென்று தரிசிக்கிறதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால அவங்கள வந்து ஒரு சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில தான் வந்து இந்த ஒரு அமைப்பு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறனால நம்ம அரசு சார்பில் மூத்த குடிமக்களை 60லேருந்து 70 வயதுக்குட்பட்டவங்களை பார்த்தீங்கன்னா 200 பேர் அப்படின்னு சொல்லி நான் முதல்ல சொன்ன மாதிரி வருஷத்துக்கு 5 டைம் அவங்க வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா மறுபடியும் திரும்பவும் சொல்கிறேன், 60லேருந்து 70 வயது இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம இதில் போகணும். அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதற்கட்டமான arupadaiveedu ஆன்மீக சுற்றுலா பயணம் எப்போ வந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 28ஆம் தேதி வந்து தொடங்க இருக்குது. இதுக்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆன்லைனில் தான் வந்து டவுன்லோட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதில் தகுதி இருக்கக்கூடிய முதல் 200 விண்ணப்பதாரர்களை வந்து அவங்களே செலக்ட் பண்ணி அவங்க வந்து இந்த சுற்றுலாவை வந்து கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முருக பக்தர்கள் பார்த்தா எல்லாருமே வந்து ஒரே நேரத்தில் வந்து எந்த சிரமங்களும் இல்லாமல் அறுபடை முருகனையும் தரிசிக்கலாம். அடுத்து நான் உங்களை இன்னொரு அப்டேட்டில் மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye bye.